இந்த கிராமம் ஒரு காலத்தில் உயிரோடு இருந்தது, இப்போ காத்திருக்குது.
எல்லாமே உலர்ந்தே போச்சு.
எதுவுமே நடக்கல.
ஆ, இது என்ன ஒளி?
இது விதையா? ஒளிருது.
பாட்டி, பாருங்க.
நம்பிக்கையா இருந்தா விதையும் பேசும்.
தண்ணீர் இல்லாத நிலம் மனுஷங்களையும் உலர்த்துது.
ஒளி குறையுதே, ஆனா நம்பிக்கை இல்லைன்னு இல்ல. வளரணும், நீ வளரணும். மழை, மழை வருது. அம்மா, வளருது.
ஒரு விதை ஒரு கிராமத்தையே மாத்திடுச்சு.
நம்பிக்கை ஒளிதான்.
ஒளி எப்பவும் வளரும்.